ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கனவா மீன் மிளகு தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் ஆகிட்ருக்கோம், சாரி. முதல்ல ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நமக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கடமாவையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். கடமாவில் இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வந்து வெளியில் வந்துடும். வெளியில் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ மஞ்சள் தூள் போட்டு வதக்கிட்டதுக்கப்புறமா நமக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான். வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இப்போ இந்த கடமாவில் இருக்க தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கணும். அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆகிடும். இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நான் வந்து மிளகுத்தூளும் சீரகத்தூளும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ எண்ணெயெல்லாம் சுத்தமாக க்ளீனாக எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிட வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.